ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்துக்கிறது இப்போ கர்நாடகா மாநிலத்தில் உள்ள ஒரு பேலூர் என்ற கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பக்கத்தில் ஹலபேடு இருக்குது. ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பேலூரில் உள்ள கோயிலை வந்து போடுறோம். இது பெங்களூர்லேருந்து ஹாசன் ஒரு 200 கிலோமீட்டர் போய் அதுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டரில் உள்ளது ஹலபேடு. அங்கே பக்கத்தில் 10 கிலோமீட்டரில் பேலூர். இது ஃபஸ்ட்டு பேலூரில் போனோம். பேலூருக்கு போயிட்டு பார்த்தோம். இங்கேருந்து Chikmagalur பக்கம்தான் இது. டூரிஸ்ட் பிளேஸ். இது சைடில் இருக்கிறது போலாம் டூரிஸ்ட் பிளேஸ் தான் இருக்குது. போனீங்கன்னா இந்த கோயிலை பாருங்கள், நல்லா அருமையாக பார்க்கவே அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு கோயில். ஆனால் ரெண்டு கோயிலும் ஒரே மாதிரி தான் தெரியும் சிலைக. ஆனால் வெவ்வேறு மெத்தேடில் இருக்கும். ஒரு ஒரு சிலை தான் ஒரே மெத்தேடில் இருக்கும். வாங்க பாருங்கள் எப்படி அருமையாக இருக்குது பாருங்கள்.